நொங்கு.
ரைட், இதான்
அடிக்க படியண்டா பெரிய படியண்டில் சும்மா நடக்கிற மாதிரி தான் இருக்குது. சின்ன சின்ன புங்குடுதீவு 9ஆம் பட்டாரம் மீனாட்சி.
தான் நான் இப்போ தான் மேசை போட்டு வியாபாரம் செய்கிறேன். இடத்துல இருந்து தான் வியாபாரம் செய்கிறேன். எனக்கு 10 வருஷம் ஆச்சுது. கதைக்க மாட்டேன், நடக்க மாட்டேன், எல்லாம் பெருமாண்ட சித்தம்ன்று தான் நான் சொல்லுவேன். என்னென்னா
வணக்கம். நாங்கள் இன்றைக்கி Srilanka வில் ட்ரிங்கோமலையில் அங்கே 108 சிவலிங்கமும் லக்ஷ்மி நாராயணன் கோயிலையும் பார்த்துட்டு அப்படியே டவுனையும் சுற்றி காட்டுறோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரிங்கோமலையை கொஞ்சம் சுற்றி காட்டுவோம். நாங்கள் ட்ரிங்கோமலையில் இந்த 108 சிவலிங்கங்களையும் பார்த்துட்டு அப்படியே வரும் பொழுது லக்ஷ்மி நாராயணன் கோயிலையும் பார்த்துட்டு வர்ற வழியெல்லாம் உங்களுக்கான சின்ன கிளிப்பாக எடுத்திருக்கிறேன். அதைத்தான் இதில் தொகுத்து தந்திருக்கிறேன். இப்படி இதில் போகும்போது 108 படிகளை கொண்டு ஒரு கோயில் ஒன்று இருந்தது. அதையும் நாங்கள் போய் பார்த்தோம். நல்ல அழகாக இருந்தது. அதையும் ஒரு சின்ன வீடியோவாக இதில் உங்களுக்காக வேண்டி தந்திருக்கிறேன்.
இஞ்சி மலை.
இப்போ நீங்கள் போகிறது அந்த 108 சிவன் இதுக்கு இதான் மலை.
மேலையா?
இந்த பக்கம் பாருங்க மலை ஒன்று. இதில் நீங்கள் வர போறீங்க.
ஈஸ்வர
அந்த 108 சிவலிங்கம் தானே பார்க்குறீங்க. அந்த
சிவலிங்கம் திருகோணமலையில் விக்ரம் சிவலிங்கம். மலைக்கு ஏறிட்டு அப்படியே இங்கே வருவோம். இந்த சிவலிங்கம் எத்தனை சிவலிங்கம்? எத்தனை? 108. போத்தலோட இது டென்மார்க் கூட திருகோணமலை. ஒவ்வொருத்தரும் இது வந்து கிஃப்ட் பண்ணி அவை செய்திருக்கணும். நோர்வேலேருந்தும் வச்சிருக்கணும் சிவலிங்கங்கள். எல்லாரும் 108 சிவலிங்கம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரில் வச்சிருக்கு. நோர்வே, திருகோணமலை ஆட்கள் எல்லாருமே கொடுத்துருக்கணும் ஒவ்வொரு ஒரு சிவலிங்கம். இதில் அப்படியே வச்சுண்டு போயினோம்.
வேலன கனித்தருள் is Pungudutivu 9ஆம் வட்டாரம் மீனாட்சி சீனா நன்கொடை வழங்கியிருக்கிறோம்.
இதுல போட்டிருக்கு Pungudutivu 9ஆம் வட்டாரம்.
மீனாட்சி பேரம்பலம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று செய்திருக்கு. புங்குடுதீவு அன்னமுத்து நாதர் இவையும் புங்குடுதீவு தான். 9ஆம் வட்டாரம் நன்கொடை கொடுத்துருக்கணும். இது வந்து பள்ளமும் புட்டியுமா இருக்கு. ஆனால் வடிவாக இருக்குது எல்லா இடம்
நீங்க இப்படி பிடிச்சிங்கன்னா எல்லாம் தெரியும்.
பார்க்க. விரும்பினா கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். இவ்வளோ வடிவாக இருக்குன்னு மெல்ல மெல்லையாக வச்சிருக்கு, அழகாக இருக்குன்னு. இவ்வளோ லிங்கம் திருகோணமலையில் இருக்குது பாருங்க. என்ன இடம் எந்தாண்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாம் போடுறேன். வந்து விரும்பினாக்கள் பார்க்கலாம். இல்லை அழகாகவும் இருக்குது. நல்ல காடு மாதிரி தான் இருக்குது. நல்ல காட்டுக்குள்ளே தான் இருக்குது. அங்கால போக போக பெரிய சிவலிங்கங்களும் இருக்குது, சின்னனும் இருக்குது. நிறைய சிவலிங்கம் தான் இருக்குது. ஃபுல்லாக அந்த மலை ஃபுல்லாக சிவலிங்கம் தான் வச்சிருக்கணும். எல்லா இடம் சிவலிங்கம் தான் இருக்குது. ஒரு மலைக்கு மேலேயே அப்படியே வச்சுன்னு போயிடும். சுவிஸ்லேருந்து ஒரு ஆள் கொடுத்துருக்குற ஆதிசக்தி அபிராமிநாதர் நன்கொடை சுவிஸ். நீங்களும் கொடுக்கலாம். இப்படி பெரிய சிவலிங்கம் பெரிய ஒரு வழியாக தான் இருக்கு. போக போக சிவலிங்கங்களாகவே வந்துட்டுருக்கு. 108 1008 ஆக்க போயின தெரியல, அவ்வளோ சிவலிங்கங்கள் இருக்குது பாருங்க. நடுவுலேயும் ஏதோ கட்ட போயினும் போல. இதுவும் புங்குடுதீவு தான். ரத்னசிங்கம் கனகாம்பிகை சுவிஸில் இருக்கணும் நினைக்கிறேன். அவை நான் கூட கொடுத்துருக்கணும் இந்த சிவலிங்கம். பாருங்க இவ்வளோ வடிவாக இருக்குன்னு.
கனடா ராஜதுரை உதயச்சந்திரன். ஒவ்வொரு லிங்கத்தில் பேரும் போட்டிருக்கு. இதுக்குள்ளேருந்து உள்ளுக்கு போக போக லிங்கங்களாகவே இருக்குது. இந்த கல் முள்ளுக்குள்ளால நாங்கள் இந்த கதை பார்க்கண்டு போகிறோம். எங்கே போய் முடியுதுன்னு தெரியல, பார்ப்போம். பாருங்க, எல்லா இடமும் லிங்கங்களாகவே. குத்துது சரியா. செருப்பு என்ன இருக்குன்னு நினைக்கிறேன் கொடுக்க ஆக்க. பாருங்க, இந்த கல்லும் முள்ளும் இந்த மரத்துக்கு கீழே வடிவாத்தான் இருக்கு. பாருங்க, மலைக்கு மேலே தான் நிற்கிறோம், ஆனால் தெரியல. மலையை ஏறி வந்துட்டோம். பாருங்க, நல்லா இருக்கு. இதுகளுக்குள்ளே தான் இருக்குது, காட்டுக்குள்ள மாதிரி. என்ன ஏறி போகலாம் பார்ப்போம். வடிவாக தான் இருக்குது. இதில் நான் வச்சு முடிய நல்லா இன்னும் வடிவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். வடிவாக பாதை அமைச்சு.
ஆஃபீஸுக்கு ரெண்டு கம்ப்யூட்டர் வேண்டி வேண்டாமா?
சிடியோ சிஆரோ பிளான் சாப்பிட்டு தேவையில்லை.
சிசிடிஎஃப் அந்த.
ஓ வேண்டி, ஓ வேண்டி வச்சு
வாங்க போறீங்க, வாங்கி போயிட்டு கொண்டு போவோம்.
இந்த நெல் ஈச்சம்பழம், ஈச்சம்பழம் ஒருக்கா ஒன்று நிப்பாட்டுங்க.
ஆ.
ஈச்சம்பழம். ஓ ம் ஓ ஓ ஈச்சம்பழம் இப்போ இருப்பது இல்லையோ.
இவ்வளமா?
வரணுமா?
நொங்கு ஒன்று 200.
14 இருக்கும்மா.
14 இருக்குதா? என்ன வரும்?
அவ்வளோ சின்ன
அதை வச்சு அவருக்கு நாலு
4 வேணும்.
இந்தாங்கம்மா.
இதை பார்த்தோடனே ஒரு சந்தோஷம் வருது. குடிங்க.
வயிறு எரிய வேணாம்.
வயிறு எரி எரி கண்டியில்
அங்கே வச்சிருக்கு காம்பை கொண்டு.
ரெண்டு தானே இருக்குது.
தரலாம்.
இல்லை, நான் அதே வேணும்
எனக்கு தரேன்.
தரையில
இன்னொரு காசு நான் ஒன்று எக்ஸ்ட்ரா வேணும்.
எனக்கு மட்டும் பாருங்க, அதில் பெருசா.
இல்லை, அவர் தின்னு தான் அந்த ஏற்கனவே மூன்று எடுத்துருக்கிறோம்.
முசல் இல்லை.
மாதமா நொங்கு சீசன்.
இல்லைம்மா, இது இங்கே இல்லைம்மா, தூரம் இருந்து கொண்டு வராங்க.
எங்கேருந்து?
ஆ
இது இங்கே முல்லைத்தீவு பக்கம் இருந்து வருது, எங்கேருந்து வருது தெரியல. ஆனால் கொண்டு வர்றாங்க. நாங்கள் அவங்கள்ட்ட வாங்கி தான் விற்கிறோம்.
ஆ
இங்கே வாங்க வச்சுங்களா? நீங்களா கொண்டு வரல?
இல்லை, ஒரு லேமாஸ்டர் அந்த ஆட்டோ இருக்குது.
ஓ,
அந்த ஆட்டோவில் உண்டு 15,000 ரூபா.
ஆமா,
அந்த அதையிலையும் இருக்கு.
எவ்வளோத்துக்கும்மா விற்கிறேன் நானும்?
இந்த அதை எடுங்க.
எங்களை வீட்டுல இருக்கு யாருக்கும் முழுங்க.
அதில் விட்டுறதுல இருக்கு.
இல்லை இல்லை, வாரணும்மா.
சாதம்
ஆனா புடுங்க ஆளு
இந்தாங்க.
என்னோட விடுங்க இப்போ முத்தல் ஒன்று.
அப்ப அஞ்சு கணக்கு என்ன?
ஓ
நொங்கு குடிக்க பேக் வச்சுட்டு நொங்கு
அதுதான் பிரச்சனை.
பாருங்க.
தெரியுதா? சரி.
ரைட், இதான் நொங்கு.
நேரத்துக்கு ஒரு ஆளுக்கு இங்கேருந்து 1200 ரூபா.
நொங்கு எப்படி குடிக்கிறேன்னே தெரியாது எங்களை பிள்ளைகளுக்கு.
அவங்க நொங்கே தெரியாது.
ஓ, அதான் இதை பார்க்கணும் மட்டும். நான் ஒரு கால் நொங்கு சீசனுக்கு வேறே இல்லை. இந்த முறை தான் இங்கே நொங்கு ஈச்சங்காய் தெரியுதா? ஈச்சம்பழம், ஈச்சம்பழம்
ம்,
அடிக்க போதுற ஐயா.
பிரச்சனை இல்லை.
காணும் இப்போ.
அப்புறம் கட் பண்ணலாம் தானே.
இந்தாங்க, எத்தனை?
உங்களை பிடிக்கிறேன்னா உங்களுக்கு நேராக இது திரும்புது.
அதான் சரி.
நாம் இதை கொண்டு போனாலும் அது அந்த லாக்கில் தொந்திருப்புது.
எங்க கனவு எத்தனை வருஷத்துக்கு குடிக்கிறேன்?
தமிழ் இருக்கே கொஞ்சம் அப்ப
ஓ, நினைக்கிறேன் 10-15 வருஷத்துக்கு அப்புறம் கணக்கு என்ன?
அந்த உங்களை அவனை வீட்டுல குத்தி பழமெல்லாம் போட்டு அது நொங்கு இல்ல, நொங்கு காய். அது
இதான் படியேற போறீங்கன்னா ஏறலாம். ஆனால் கதவை மூடிதான் கொஞ்சம் உயரம் தான்.
பாப்பா இப்போ திருகோணமலையில் மண்கிண்டி முருகன் கோயில் உண்டு. திருகோணமலையில் நிற்கிறோம். இதில் படியில் ஏறி போகணும். பார்ப்போம், அந்த படி ஏறி போக போகிறோம். மண்கிண்டி முருகன் கோயில் படியால் ஏறி போவோம். இது திரு ரவீந்திரன் குடும்பம் அவர்களால் 6ஆம் கட்டை மண்கிண்டி மலை 108 படிகள் அமைக்கப்பட்டிருக்கா. 108 படி இதில் அமைக்கிருக்கு. பாப்போம் ஏறி போவோம். அதில் போகிறதா வர்றதா ரெண்டு கலரில் போட்டிருக்கு. எது போகிற வழி எது வர்றது. படியண்டா பெரிய படியண்டில் சும்மா நடக்கிற மாதிரி தான் இருக்குது. சின்ன சின்ன படி தான், ஈஸியாக ஏறலாம் போல். குட்டி குட்டி படியாக தான் இருக்குது. படியாக இருக்குது. பெரிய படிகள் வா நல்லா தான் இருக்கு. கோயில் வந்த படி எவ்வளோ தூரம் என்ன கஷ்டமா வழியாக இருக்கு. முருகன் கோயில் 108 படி. தண்ணிட்டேன். என்ன பாவனையில இருக்கா? வெள்ளக்காரன் காட்டின தேங்காய் என்ன பாவனையில் இருக்கா பாருங்க. என்ன கொடிக்கம்பம். திருகோணமலையில் 108 படி ஏறி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். மலையில் தான் இருக்குது. உள்ளே இருப்பா தெரியுது மேலே திருகோணமலை. இங்கே கடல் எல்லாம் தெரியுது. அதுதான் கோயில்.
இறங்குறோம் கோயிலிருந்து. எவ்வளோ வடிவாக இருக்குது. 108 படி ஏறி இறங்குறோம். நீங்கள் திருகோணமலை வந்தால் இந்த இடத்த வந்து பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது. சின்ன கோயில் தான், நல்ல வடிவான இடம், நல்லா இருந்தது. திருகோணமலை மலை முருகன் கோயில், மண்கிண்டிமலை முருகன் கோயில். திருப்பி இந்த கேட்டுக்குள்ளாலே
ஓம் ஜெகதாதியாய நமஹ. ஓம் அனகாய நமஹ. ஓம் விஜயாய நமஹ. ஓம் கேந்திரே நமஹ. ஓம் விஸ்வயோனே நமஹ. ஓம் புனர்வசவே நமஹ. ஓம் உபேந்திராய நமஹ. ஓம் வாமனாய நமஹ. ஓம் சாந்தவே நமஹ. ஓம் அமோகாய நமஹ. ஓம் சுதயே நமஹ. ஓம் மூர்த்திதாய நமஹ. ஓம் அதீந்திர நமஹ. ஓம் மகேஸ்வாசாய நமஹ. ஓம் மஹிபர்த்ரே நமஹ. ஓம் ஸ்ரீனிவாசாய நமஹ. ஓம் சதாங்கதே நமஹ. ஓம் அனிருத்தாய நமஹ.
ஸ்ரீ
ஓம் விஸ்ருதாத்மனே நமஹ. ஓம் சுராரிக்னே நமஹ. ஓம் குருதமாய குரவே நமஹ. ஓம் தாம்னே நமஹ. ஓம் சத்யாய நமஹ. ஓம் சாதாய நமஹ. ஓம் பிரசன்னாத்மனே நமஹ. ஓம் விஸ்வஸ்ருதே நமஹ. ஓம் விஸ்வவித்யுவே நமஹ. ஓம் சத்கத்ரே நமஹ. ஓம் சத்கிருதாய நமஹ. ஓம் சாதக நமஹ. ஓம் துர்கராய நமஹ. ஓம் வாக்ரே நமஹ. ஓம் மகேந்திராய நமஹ. ஓம் வசுதாய நமஹ. ஓம் வசவே நமஹ. ஓம் நைகரூபாய நமஹ. ஓம் బృహద్రూపాయ నమః. ఓం సిపివిష్టాయ నమః. ఓం ప్రకాశనాయ నమః. ஓம் ஓஜஸ்தேஜோலிங்கராய நமஹ.
லக்ஷ்மி
ஓம் பிரகாசாத்மனே நமஹ. ஓம் பிரதாபனாய நமஹ.
நாராயணன் கோயில்.
ஓம் புத்தாய நமஹ. ஓம் பக்தாட்சராய நமஹ. ஓம் மந்திராய நமஹ. ஓம் சந்திராங்கவாய நமஹ. ஓம் மாதவே நமஹ. ஓம் விஜுதங்கராய நமஹ. ஓம் சுரேஸ்வராய நமஹ. ஓம் கோபுராய நமஹ. ஓம் ஜகதேவாய நமஹ. ஓம் சத்யதர்மபராக்கிரமாய நமஹ. ஓம்
கோயிலுக்குள்ளே இதாக எடுக்கக்கூடாது, அதால் கோயிலை இருக்கும் கோயிலுக்குள்ளே பாருங்க. வெளியே போய் எடுத்துட்டு வா.
ஓம் உஷாய நமஹ. ஓம் क्रोधग्ने நமஹ. ஓம் क्रोधकृते நமஹ. ஓம் கர்த்ரே நமஹ.
ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் கோயில்.
ஓம் விஸ்வபாஹவே நமஹ. ஓம் மகேந்திராய நமஹ. ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் பிரஜிதாய ஓம் அதிஷ்டானாய நமஹ. ஓம் அனுகூலாய நமஹ. ஓம் சதாவர்த்தாய நமஹ. ஓம் பத்மனே நமஹ. ஓம் பத்மநிவேక్షణాయ நமஹ. ஓம் பத்மநாபாய நமஹ. ஓம் அரவிந்தாட்சாய நமஹ. ஓம் பத்மகர்ப்பாய நமஹ. ஓம் ஸ்ரீரభృతే நமஹ. ஓம் மஹர்தயே நமஹ. ஓம் புத்தாய நமஹ. ஓம் వృద్ధాత్మనే నమః. ஓம் அக்ஷாய நமஹ.
எல்லாம் தங்க கலர்லேயே இருக்குது பாருங்க கோயில்.
வடிவா இருக்கு புறாக்கள்.
பட்டிதே பண்டிதே நித்யம் ஸ்ரோதுமிச்சாம்யஹம் பிரபோ. ஈஸ்வர உவாச ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துவாம் அனன்யாश्चिन्तयन्तो மாம் ये ஜனாः பர்யுபாசதே தேஷாம் நித்யாமேதானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். பரித்ராணாய சாதூனாம்.
இந்த கோயிலை பற்றி சொல்லுங்களேன், தெரியுமா?
கோயிலை பற்றி பெருசாக எனக்கு வரலாறுன்றதுக்கு தெரியாது. ஆனால் இது கோயிலில் நினைச்சது என் மகன் ஒரு தண்டானிக்கிறே பாருங்க.
ஆ
அவர் வந்து சின்னல்ல நடக்காமல் கதைக்காமல் கொண்டு வந்தேன். நான் இடத்துல தான் நான் இப்போ தான் மேசை போட்டு வியாபாரம் செய்கிறேன். இடத்துல இருந்து தான் வியாபாரம் செய்கிறேன். நான் இப்போ 10 வருஷம் ஆச்சுது.
ஆ
கதைக்க மாட்டேன், நடக்க மாட்டேன், எல்லாம் பெருமாண்ட சித்தம்ன்று தான் நான் சொல்லுவேன். என்னடா அவ்வளவுக்கு கதை நடந்து இது கதைக்காமல் அவருடைய கூடுதலாக இருந்து பூமாலை கட்டுறது போடுறது அப்படியே இருந்து ஒரு முறை அரைக்கி ஓடினவர்.
ஆ
அரைக்கியோட நான் போனான்.
ஆ
இவர் அவ்வளோ போக்கு போனவர் அரைக்கி போக அவடத்துல ஓடி போக ஐயராக்கள் சொன்னாங்க, பையனை தூக்குங்க அம்மாண்டு.
ஆ ஆ
நான் எனக்கே இல்லை சாமி, நான் தூக்க மாட்டேன், எங்கே போகிறேன் ரெண்டு பார்ப்போம்ட்டு அந்த நாமம் இருக்கிற இடத்துல பைப்பு இருந்தது.
ஆ
அதில் போனேன். இப்போ இந்த கால் கழுவிட்டு நான் தூக்க கூடாது தானே. இந்த உடனே கொண்ட கூடலையே காலை கழுவிட்டு பைப்புள்ள கொண்ட விட ஐயராக்கள் திருநூறு சந்தனம் போட்டு அதே கிழமை நடந்தவர்.
ஆ
ஆச்சிக்கு நேத்தி வச்சு காளி ஆச்சிக்கு நேத்தி வச்சு அடி அடிச்சினான். மற்றது கல்யாண பலன்களுக்கு இங்கே வந்து பரிகார விளக்கண்டு ஒன்று போடுறாங்க, கிரவத்துக்கு போடுறாங்க.
ஆ
நரவான கிரவங்கள்னா நான் வந்து எங்களுக்கு கிரவ பலன்கள் கூடான்னு சொன்னால் அதுக்கு ஒரு வேலை விளக்கண்டு இருக்குது. பரிகார விளக்கண்டா தேங்காயில் அரிசி வச்சு நெய் ஊற்றி விளக்கு வைக்கிறது.
மலை கோயில்.
அது 7 கிழமை 11 கிழமை 10 கிழமைண்டு அது செய்கிறது பரிகார விளக்கண்டு. மற்ற பொங்கல் இருக்குது, இப்படி எல்லாம் செய்கிறாங்க. நல்ல இதாக இருக்குது.
அந்த
மற்ற காலை பூசை வந்து முதல் முதல் கோமாதாக்கு தான் இங்கே நடக்கிறது.
ஆ
கோமாதாக்கு பூசை செய்து அதில் பால் எடுத்து கொண்டு போய் தான் மூலஸ்தானம் திறக்கும். மூலஸ்தானம் திறந்து தான் பேந்தாதை திறந்து தான் அந்த சுத்து பூசை அபிஷேகம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு கிழமைகளுக்கு ஒவ்வொரு ஒரு நாளைகளுக்கு அபிஷேகங்களுக்கு இருக்குது.
இப்போ கதைப்புறாரு.
இதுதான் கதைப்பு. கதைகள் கேட்டால் கதைப்பு கொள்ளுவேர் இப்போ விளையாடுறது.
ஆ
அவர் விசேட பிரிவு தேவை உடையார்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இல்லை வந்து உங்களுக்கு எத்தனை கிழமை ஏழுமோ அத்தனை கிழமை கொடுக்கலாம்.
ஆ நாங்கள் இங்கே இல்லை.
விடிய அந்த பூசையில் வச்சு அகத்தியில் கொடுக்கலாம். நான் கொடுத்தேன், நான் இல்லையாண்டு இல்லை.
ஆ
நிறைய செய்திகள் இருக்குது இதில் வரலாறு வரலாறு.
வேற அதானோ கடவுள் எல்லா இடம் இருக்கிற நாங்கள் தான் அவரை தேடி போகணும். என்ன அவர் எங்களை தேடி வருவோம். என்னடா என்ன பேர் பிள்ளைக்கு?
பேர் என்ன கேட்குறாங்க சொல்லுங்க. இளமா சொல்லணுமா?
Thank you.
அதுக்கு தடுமல் ஆளுக்கு
அது இதுக்குள்ளே நிற்கிறாரா இல்லாட்டி பள்ளிக்கூடம் போகிறவரா?
இங்கே தானக்கா இல்லை போய் இப்போ மோளம் அடிப்பு பஜினியர் பாடு அங்கே எல்லாத்தையும் போய் கேட்டுட்டு வந்து இங்கே இருந்து அங்கே இப்போ சின்ன குட்டி மோளம் ஒன்று செய்து வச்சிருக்கோம்.
ஆ
இங்கே வந்து எங்களை போத்தல் எடுத்து மோளம் அடிக்கிறது, பாட்டு பாடுறது எல்லாம். ஐயப்பன் விதரம் பிடிக்கிறது எல்லாம் பிடிக்கிறது.
ஆ
ஆனால் மச்சம் பிரச்சனை விதரங்கள் வந்ததுண்டா மச்சம் சாப்பிடும்.
அவரே அவராகவே விடுறாரா?
சரியான ஒரு பாட்டு பாடு.
ஆ
இது மச்சமாக காய்ச்சிரா மரக்கறியாக காய்ச்சிரன்ட்டு நீ போவாங்க.
அந்த அங்கே தாத்தா கூப்பிடு.
ஓ குதிக்க.
கொட்டு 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 போட்டு வீடியோட எல்லாம் சாப்பிட.
ம்.
அண்ணன் போனா லேட்டா வரும், நாங்கள் வச்சுட்டு போனோம்.
என்ன குளம்
இது இல்லை, இது கலப்பு.
இது? கலப்பா.
பெரிய அந்த தண்ணி வந்து கடலுக்கு போய் சேர்ற
ஆ
இந்த ஒரு நேற்றைய மழைக்கு தான் நிரம்பி இருக்கு.
ஆ நல்ல மழை என்ன நேற்றும் இந்த
அதுதான் அதக்கறி என்ன இருக்கு அப்புறம்?
வெங்காயம் இது அவ்வளோதாங்க. அதுல இருக்கு கடை. இதான் மரக்கறி ஏரியா.
பச்சை மிளகாய்.
பச்சை மிளகா இருக்கு.
பச்சை மிளகா கத்திரிக்காய்
கத்திரிக்காய் என்ன விலை? 250.
ஓட கொடுத்துட்டீங்க. செய்தா தெரியுமா?
இப்போ வெளில கட்டுறேன்.
கட்டித்தரேன். அபில சாப்பாடு வந்து ஒரு சாப்பாடு.
நாங்கள் இந்த கடையில் சாப்பாட்டு பார்சலை கட்டியண்டு வீட்டை போய் சாப்பிட்டோம். நாங்கள் இதோட கொஞ்சம் திருகோணமலை இது காட்டியிருக்கிறேன். திருகோணமலை இது என்னன்னு தொடரும். நாங்கள் புது வருஷமெல்லாம் திருகோணமலையெல்லாம் கொண்டாடினாங்க. அந்த வீடியோக்களும் தொடர்ந்து வரும். இப்போ நாங்கள் இதோட முடிக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.